ஹாய் கைஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா காலையில் 5 மணிக்கே எழுந்திரிச்சு வாக்கிங்கை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். வாக்கிங்கை ஸ்டார்ட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா செம்ம இருட்டாக இருந்துச்சு. ஆனால் போக போக நல்லா வெளிச்சம் வந்துச்சு. காலையில் எழுந்திரிச்சோடனே சன்செட் பார்க்கவே வந்து ஒரு சூப்பராக இருக்கும்னு சொல்லி நான் நிறைய வீடியோவில் பார்த்துருக்கேன். அதை இப்போது நேரில் பார்க்கும்போது அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு கைஸ். நீங்களே பாருங்களேன், நான் நிறைய வீடியோ எடுத்து போட்டு வச்சுருக்கேன். இன்றைக்கி நான் 1 hour 10 minutes நடந்திருக்கேன். 8200 ஸ்டெப்ஸ் ரீச் பண்ணிட்டேன் கைஸ். இனி 962 ஸ்டெப்ஸ் நடந்திருந்தேன்னா 10,000 ஸ்டெப்ஸ் இன்றைக்கி நான் ரீச் பண்ணியிருந்திருப்பேன். கால் ரொம்ப பெயின் ஆனதுனால அப்புறம் வீட்டுக்கு வந்து கேரட், பீட்ரூட்டு, ஆம்லா, ஜிஞ்சர் எல்லாத்தையும் போட்டு தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு ஜூஸையும் குடிச்சிட்டேன். அப்புறம் நான் எப்போவுமே வந்தோடனே கார்டியோவும் ஜும்பாவும் பண்ணுவேன். இனிமேல் எக்ஸசைஸில் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் கொண்டு வர போகிறேன். அது என்னென்னா, நான் இனிமேல் காலையில் 1 hour walking முடிச்சுட்டு வந்து ஆஃப் அன் ஹவர் ஸ்கிப்பிங் பண்ணலான் இருக்கேன். அதுக்கு முன்னாடி நானே என்னை வார்ம் அப் பண்ணிக்க போகிறேன். ஸோ இன்றைக்கி வந்து நான் 300 டைம்ஸ் ஜம்பிங் ஜாக் பண்ணேன். அப்புறம் ரொம்ப பசிக்கிற மாதிரி இருந்துச்சு. சரி, இன்றைக்கி குளிக்கிறதுக்கு முன்னாடி ஓட்ஸு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா போய் குளிக்கலாம்னு நினச்சேன். பார்த்தேன் எங்கள் அம்மா நல்லா படுத்து தூங்கிட்டு இருந்தாங்க. ஸோ நானே வந்து ஓட்ஸ் செய்யலாம் அப்படின்னு சொல்லி கிளம்பிட்டேன். அப்புறம் நான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஃபாஸ்டிங் இருக்க போகிறேன். ஃபாஸ்டிங்னா எந்த மாதிரினா, நான் இன்றைக்கி வந்து லிக்விட் ஃபாஸ்டிங் இருக்க போகிறேன். லிக்விட் ஃபுட் மட்டும்தான் இன்றைக்கி ஃபுல்லாக நான் சாப்பிடவும் போகிறேன். ஸோ காலையில் வந்து ஓட்ஸு சாப்பிட்டு இன்றைக்கி நாளை ஸ்டார்ட் பண்ணலான்னு ஓட்ஸ் செய்யலான்னு கிச்சன் ரூம் பக்கம் போனேன் கைஸ். எங்கே வச்சுருக்காங்கன்னே தெரியல அந்த டப்பாவை.
எங்க இருக்கு, எங்க இருக்கு, எங்க இருக்கு, எங்க இருக்கு, எங்க இருக்கு? ஐ, இந்தா இருக்கு.
ஒரு வழியாக தேடி கண்டுபிடிச்சி எடுத்து பார்த்தா உள்ளே ஏதோ பருப்பு வகையில் எடுத்து போட்டு வச்சுருக்காங்க கைஸ். அப்புறம் திரும்பி எடுத்த இடத்துலேயே திருப்பி வச்சுட்டேன். வச்சுட்டு எங்கே இருக்கும் எங்கே இருக்கும்னு பார்த்தா டிஃப்ரெண்ட்டாக ஒரு டப்பா இருந்தது. எடுத்து ஓப்பன் பண்ணி பார்த்தா அதுக்குள்ளே தான் கைஸ் ஓட்ஸ் இருக்குது. சரி, இதை எடுத்து போட்டு செய்யலான்னு ஓடிட்டேன். இண்டக்ஷனில் சட்டியை வச்சு எடுத்து போட்டால் வெறும் ரெண்டே ரெண்டு ஸ்பூன் தான் கைஸ் வருது. சரி, இதுவே போதும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கிளாஸ் தண்ணியும் ஊற்றி வேக வச்சுட்டேன். ஏதோ ஒன்று மிஸ் ஆகுற மாதிரியே இருக்கேன்னு ஃபீல் பண்ணிகிட்டே கிண்டிகிட்டே இருந்தேன். அப்புறம் தான் ஞாபகம் வந்துச்சு, ஆஹா உப்பு போட மறந்துட்டேன்னு. அப்புறம் அதுவும் எடுத்து கொஞ்சோண்டு போட்டுட்டு மறுபடியும் வேக வச்சுட்டாங்க. நானும் 1000 வச்சு கிண்டிகிட்டே இருந்தேன். திடீர்னு பார்த்தா வேகமாக பொங்கி எழும்ப ஆரம்பிச்சிருச்சு கைஸ். டக்குன்னு சிம்மில் வச்சுட்டேன், இல்லைன்னா கொட்டியிருந்தா ஐயோ எங்கள் அம்மாவோட கையில் நான் வாங்க வேண்டியதாக இருந்திருக்கும். அப்புறம் அந்த ஓட்ஸ் பாயில் ஆக பாயில் ஆக அப்படியே ஹார்லிக்ஸோட ஸ்மெல்லு வர ஆரம்பிச்சிது. நம்ம என்னடா ஓட்ஸாக கிண்டுறோம் இல்லை ஹார்லிக்ஸை கிண்டுறோமா அப்படின்னு சொல்லி அந்த டப்பாவை எடுத்து பார்த்தா நீங்களே பாருங்க கைஸ், அது என்ன டப்பான்னு. எங்கள் அக்காவுக்கு ப்ரோட்டீன் ஷேக் கொடுத்துருக்குறாங்க. அவங்க ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க, அதனால் கொடுத்துருக்காங்க. அந்த டப்பாவில் போட்டு வச்சுருக்காங்க கைஸ். இது தெரியாமல் நான் கடைசியில் சாதா ஓட்ஸு புரோட்டின் ஓட்ஸ் ஆயிடுச்சு கைஸ். பார்க்குறதுக்கு இப்படி தான் களி மாதிரி ஆயிடுச்சு. காலையிலேருந்து லிக்விடாக சாப்பிட்ணுன்னு நினச்சேன், ஆனால் இந்த களியை சாப்பிடுவேன்னு நினைக்கல. அப்புறம் எப்பவும் போல் ஆஃபீஸ் கிளம்பிட்டேன் கைஸ். இன்றைக்கி ஃபுல்லாக லிக்விடாக தானே சாப்பிடுவேன்னு சொல்லியிருந்தேன் கைஸ். அதனால் வந்து நான் ஒரு வாட்டர்மெலன் ஜூஸ் 2 வாங்கி குடிச்சிட்டேன் மத்தியானத்துக்கு. வீட்டுக்கு வந்தால் செம்ம பசி. ஃபஸ்ட் டைம் ஃபாஸ்டிங் இருக்கனால சுத்தமாக முடியல. ஸோ வீட்டுக்கு வந்து மூணே மூணு மேரிகோல்டு சாப்பிட்டுட்டு அப்புறம் எங்கள் வீட்டில் எல்லோரும் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக IPL பார்த்துட்டு இருந்தாங்க. அதையும் பார்த்துட்டு இன்றைக்கான நாளே சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சிட்டேன் கைஸ். நாளை பார்ப்போம், பாய்.